உபத்திரவம் பாதையிலும் கடினமான பாதைகளிலும் வேதனையின் பாதைகளிலும் இந்த உலகத்தில் நாம் கடந்து வந்து கொண்டிருந்தாலும் பிசாசுக்கு இரையாய் நம்மை ஒப்புக் கொடுக்காதபடி நம்மை பாதுகாக்கிற அன்பின் கரம் நம்ம கூட எப்பொழுது பயணம் பண்ணி கொண்டே இருக்கிறது. இதுவரை நடத்தினீர், இனியும் நீ நடத்துவீர். ஜீசஸ், இதுவரை நடத்தினீர், இனியும் நடத்துவீர். யெகோவாயிரே பார்த்து கொள்வீர். இதுவரை நடத்தினீர், சொல்லுங்க, இனியும் நடத்துவீர். யெகோவாயிரே பார்த்து கொள்வீர். பா யெகோவாயிரே, யெகோவாயிரே, என் தேவையாவையும் சந்திப்பீர். சொல்லுங்க, யெகோவாயிரே, யெகோவாயிரே, என் தேவையாவையும் நீ நடத்தினீரே, நடத்துவீரே. யெகோவாயிரே, யெகோவா ராஃபா, யெகோவா ரூவா, யெகோவா ஷம்மா, யெகோவா சிக்கேனோ, யெகோவாயிரே, நீர் எங்களை காண்கிறவர், நீர் எங்களை பலப்படுத்துகிறவர், நீர் எங்களை நடத்துகிறவர், நீர் எங்களை பாதுகாக்கிறவர், நீர் எங்களை விசாரிக்கிறவர், எங்களோடு இருப்பவர், எங்களுக்கு கற்பிக்கிறவர், எங்களுக்கு ஆலோசனை தருகிறவர், ஞானம் தருகிறவர், தயவு தருகிறவர், கிருபை தருகிறவர். உம்முடைய அன்பின் கரத்திற்கு ஸ்தோத்திரம், உம்முடைய பலத்திற்கு ஸ்தோத்திரம், உம்முடைய பிரசன்னத்திற்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய கிருபைகள் நடத்தும்படி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுகிற வல்லமையின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.